Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு ThiruvarulTV புது பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு. கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வணக்கம். Goods and services tax GST தொடர்பாக அது இம்ப்ளிமெண்ட் பண்ண காலத்துலேருந்து 1 ஜூலை 2017லேருந்தே பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியினர், குறிப்பாக தமிழ்நாட்டில் திமுக, அகில இந்திய அளவில் காங்கிரஸ் அதிகமாக அவதூறுகளை அள்ளி தெளிச்சுக்கிட்டே வராங்க. சமீப சில நாட்களாக பார்த்தீங்கன்னா இந்த அவதூறுகள் ரொம்ப எக்ஸ்ட்ராவாக போய் ஜிஎஸ்டியே ஒரு தவறான டாக்ஸேஷன் சிஸ்டம், இதனால சாதாரண மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறையா வதந்திகளை, அவதூறுகளை, பொய் செய்திகளை பரப்பிட்டு வராங்க. இந்த ஒரு காணொலியில் ரொம்ப சுருக்கமாக அவர்கள் சொல்வது எப்படி பொய் அப்படிங்கிறத நம்ம டிஸ்ப்ரூவ் பண்ண போகிறது கிடையாது. Business Standards article, Business Standard article என்ன சொல்லியிருக்கேன்னா, கடந்த 7 ஆண்டுகளில் ஜிஎஸ்டி அமல்படுத்தியது முதல் இன்று வரை 7 ஆண்டுகளில் அதிகமாக ஜிஎஸ்டியால் பயனடைஞ்சது யாருன்னு கேட்டால் சாதாரண வீடுகள், ஹவுஸ் ஹோல்ட்ஸ் தான் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆர்டிகல் வெளியிட்டிருக்காங்க. அதில் டீட்டெயில்டாக அவங்க சொல்லியிருக்காங்க என்னன்னா, ஜிஎஸ்டி வரதுக்கு முன்னாடி வீட்டு உபயோகப் பொருட்களுக்கு எவ்வளோ வரி விதிக்கப்பட்டதோ அதை விட குறைவாக தான் ஜிஎஸ்டி வந்ததுக்கு பிறகு வரி விதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எப்படிப்பா ஜிஎஸ்டி முன்னாடி ஜிஎஸ்டி அப்படின்னா நிறைய டாக்ஸஸை சப்சியூம் பண்ணி தான் ஜிஎஸ்டி அப்படிங்கிறது உருவாகியிருக்கு. நமக்கே தெரியும், ஒரு இன்டைரக்ட் டாக்ஸ். ஜிஎஸ்டி வருவதற்கு முன்னாடி வேற வேற பெயர்களில் நிறைய டாக்ஸஸ் இருந்தது. அதையெல்லாம் கட் பண்ணி ஒரே டாக்ஸாக ஒருங்கிணைத்து ஜிஎஸ்டி கொண்டு வராங்க. ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்ட் பண்ணதுலேருந்து ஹவுஸ் ஹோல்ட்ஸ், சாதாரண வீடுகள் எப்படி பயனடைஞ்சிருக்காங்கன்னா அதற்காக ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. பொருட்கள் பிஃபோர் ஜிஎஸ்டி, ஆஃப்டர் ஜிஎஸ்டி என்று பிசினஸ் ஸ்டாண்டர்ட் ஆர்டிகல் சொல்லுது. அதனுடைய தமிழாக்கத்தை பாஜக அபிஷியல் தமிழ்நாடு பக்கத்தில் வெளியிட்டிருந்தாங்க. ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல்ல மாவு வகைகள். மாவு வகைகள் ஜிஎஸ்டிக்கு முன் 3.5% டாக்ஸ் அதுக்கு இருந்துச்சு. ஜிஎஸ்டிக்கு பிறகு டாக்ஸ் இல்லை, 0% தான். தயிர் மற்றும் மோருக்கு ஜிஎஸ்டிக்கு முன்னாடி 4% வரி இருந்துச்சு, ஜிஎஸ்டிக்கு அப்புறம் வரி இல்லை. அழகு சாதன பொருட்களுக்கு ஜிஎஸ்டிக்கு முன்னாடி 28% வரி இருந்தது, இப்பொழுது 18% மட்டும்தான். தேனுக்கு, ஹனிக்கு 6% வரி இருந்தது, ஜிஎஸ்டிக்கு பிறகு வரி என்பது கிடையாது. மொபைல் போனுக்கு 31.3% வரி, ஜிஎஸ்டிக்கு பிறகு 18% குறைக்கப்பட்டது. மின் சாதன பொருட்களுக்கு 31.3% வரி, அதுவே ஜிஎஸ்டிக்கு பிறகு 18% குறைக்கப்பட்டது. அடுத்து மின்விசிறி மற்றும் நீர் குளிர்விப்பான், அதாவது வாட்டர் கூலர், இதற்கு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டிக்கு முன்னாடி 31.3% டாக்ஸ் இருந்துச்சு, ஆஃப்டர் ஜிஎஸ்டி 18% மட்டும்தான். மர சாமான்களுக்கு 31.3% டாக்ஸ் இருந்துச்சு, ஆஃப்டர் ஜிஎஸ்டி 18% மட்டும்தான். சோப்பு, பற்பசை மற்றும் ஹேர் ஆயிலுக்கு 27% டாக்ஸ் இருந்துச்சு ஜிஎஸ்டிக்கு முன்னாடி, ஜிஎஸ்டிக்கு அப்புறம் 18% மட்டும்தான். எல்பிஜி அடுப்புக்கு 21% டாக்ஸ் இருந்துச்சு, அது 18% குறைக்கப்பட்டது ஜிஎஸ்டி வந்ததுக்கு பிறகு. அதனால தான் சொல்றாங்க, இப்போ இது போன்ற இது ஒரு சின்ன சாம்பிள் மட்டும்தான். இந்த சின்ன சாம்பிள் மூலமாக ரொம்ப தெள்ள தெளிவாக தெரிகிறது, வீட்டு உபயோக பொருட்களுடைய வரி என்பது பெரிய அளவில் குறைஞ்சிருக்கு. ஜிஎஸ்டி ஃபார்முலேஷனே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஃபார்முலேஷனாக இருக்கும். அதாவது ஒரு ரேஞ்ச் எடுத்து இந்த ரேஞ்சுக்கு உட்பட்ட பொருட்களுக்கு ஒரு மிட் பாயிண்ட் எடுத்து அதை ஜிஎஸ்டிக்கான ரேட்டாக ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இப்படி அதனுடைய ப்ராசஸ்க்குள்ளே போனால் ரொம்ப டீட்டெயிலாக போயிடும். ஜிஎஸ்டினுடைய ஃபார்முலேஷனை அவ்வளோ அழகாக எல்லா மாநிலங்களோட கன்சல்டேஷன் எடுத்து ஒரு எக்ஸ்பர்டைஸ் கமிட்டி போட்டு gst council போட்டு ரொம்பவே அழகான ஒரு ஃபார்முலேஷனாக இருந்தது. அதனால தான் ஜிஎஸ்டினுடைய கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா மாதா மாதம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ரெக்கார்ட் ஹை கலெக்ஷன் நம்மளால் இப்போது பார்க்க முடிகிறது. இது எல்லாருக்குமே தெரியும், இன்டைரக்ட் டாக்ஸ் மட்டும்தான். எதற்காக இந்த indirect tax, goods and services tax என்றால், income tax, direct tax யார் கட்டுறான்னா இந்தியாவில் வெகு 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 சொற்பமான நபர்கள் மட்டும்தான் income tax, direct tax கட்டிட்டு இருக்காங்க. வளர்ந்த நாடுகள் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோமே, அவங்களாம் அதிகமான நபர்கள், அதிகமான percentage of the population income tax ஃபைலர்ஸாக, income tax கட்டுபவர்களாக இருந்திருக்காங்க, இப்போ இருந்துகிட்டு வராங்க. அதனால அரசாங்கத்திற்கான வரி வருவாய் என்பது அதிகமாக தான் இருக்கும். இந்தியாவில் இந்த டைரக்ட் டாக்ஸ் பேயர்ஸ் என்பது குறைவு. இன்டைரக்ட் டாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி வர்றதுக்கு முன்பு எராட்டிக்காக இருந்துச்சு, ஒரு ஃபார்முலாவே இல்லாமல் ஒவ்வொரு மாநிலத்தில் வேற வேற மாதிரி வரி, ஒட்டுமொத்தமாக தேசிய அளவில் ஒரு டேக்ஸு, எக்ஸைஸ் டியூட்டி என்று அந்த டேக்ஸ்லாம் லிஸ்ட் பண்ணோம்னா பெரிய லிஸ்டாக போகும். அப்பேற்பட்ட அந்த பெரிய லிஸ்ட்டை கேன்சல் பண்ணி இனிமே one nation one tax, ease of doing business என்று கொண்டு வந்தாங்க. இங்கே இருக்கக்கூடிய ஒரு நபர் இங்கேருந்து காஷ்மீருக்கோ மணிப்பூருக்கோ வெஸ்ட் பெங்காலுக்கோ கோவாக்கோ எங்கே வேணால் வாங்கட்டும், ஒரே விதமான டேக்ஸ் தான் குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் பொறுத்த வரைக்கும் என்று த is of doing பிஸ்னஸாக சுலபமாக்குனதுல ஜிஎஸ்டியுடைய பங்கு அப்படிங்கிறது அளப்பரியது. இதை தான் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை பற்றி தான் நரேந்திர modi அவர்கள் அவரே ட்வீட் போட்டிருக்காரு. இந்த பிஸ்னஸ் ஸ்டாண்டர்ட்ஸ் ஆர்டிகல் சொன்னேன் இல்லையா, அந்த ஆர்டிகல் எடுத்து போட்டு அதை கோட் ட்வீட் பண்ணி, for us reforms are a means to improve the lives of 140 crore Indians. After the introduction of GST, goods for household use have become much cheaper. This has resulted in significant savings for the poor and common man. We are committed to continuing this journey of reforms to transform people's lives. அப்படின்னு போட்டிருக்காரு. எங்களை பொறுத்த வரைக்கும் டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்றால் என்னவென்றால் சாதாரண மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கான முயற்சியை நாங்கள் மேற்கொள்றது தான் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது அவருடைய தெள்ள தெளிவான பார்வையாக இருக்கு. ஸோ நரேந்திர modi அவர்கள் இப்பொழுது இல்லை, ரொம்ப நாட்களாகவே ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டாவாக அவருடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட சட்டங்கள் மற்றும் இது போன்ற ரிஃபார்ம்ஸ், இது மூலமாக சமூகத்தில் என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டாவாக அவர் பதிவிட்டுட்டே வராரு. அதில் இது ஒரு சின்ன சாம்பிளாக ஜிஎஸ்டி எப்படி வாழ்க்கை தரத்தை உயர்த்தி இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு அவர் ஒரு ஆர்டிகல், பிஸ்னஸ் ஸ்டாண்டர்ட்ஸ் ஆர்டிகல், இதோ இவரே ஆர்டிகல் எழுதி போடுறாரு கிடையாது, பிஸ்னஸ் ஸ்டாண்டர்ட்ஸ் ஆர்டிகலை அவர் கோட் பண்ணி போட்டிருக்காரு. இந்த இடத்துல தான் ஒரு சில நபர்கள் என்ன சொல்றாங்க, நம்ம ஒரு ரூபா ஜிஎஸ்டி கட்டினா 29 பைசா தான் திருப்பி வருது என்ற ஒரு அப்பட்டமான பொய்யை சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இந்த சாதாரண மக்கள் சொல்றாங்க, ஐடி விங்கை சார்ந்த ஒரு சில பேர் யாரும் முகம் தெரியாத சில ஃபேக் ஐடி சொல்றாங்க என்றால் ஓகே, அப்படியே கடந்து போயிடலாம். ஆனால் சொல்வது யார் என்று பார்த்தோம் என்றால் திமுகவுடைய அஃபீஷியல் ஆட் ஸ்டாலின் குரல் என்ற அந்த ஆட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கடந்த எலெக்ஷன் கேம்பெயின் அப்போ கூட எதை திறந்தாலுமே யூடியூப்ல ஒரு வீடியோ, நம்ம வீடியோ நீங்கள் பார்க்கணும்னா கூட அதற்கு முன்னாடி ஸ்டாலின் குரல் ஆட் பார்த்துட்டு தான் வருவீங்க. அப்படி ஒரு மாசான மார்க்கெட்டிங் பண்ணி அந்த ஆடை ப்ரமோட் பண்ணாங்க. அந்த ஒரு பாடல்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கட்டின வரிப்பணம் எல்லாம் நமக்குத்தானே வரணும் என்ற ஒரு பாடல் வரி இருக்கும். அந்த பாடல் வரியை அதாவது பேக்ரவுண்ட் ஸ்கோர் இங்கே இசைக்கும் பொழுது விஷுவலாக என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி ஒரு காயின்ல ஜிஎஸ்டின்னு எழுதி நம்ம கட்டின ஒரு ரூபா கட்டினா 29 காசு தான் வருது என்று சொல்லியிருப்பார்கள். உண்மையிலேயே ஜிஎஸ்டியில் ஒரு ரூபா கட்டினா 29 காசு தான் வருது அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அது தவறுங்க, அது மிகப்பெரிய பொய். ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் ஜிஎஸ்டி என்னவென்றால் எல்லாருக்குமே தெரியுங்க, ஒரு ரூபா கட்டினால் அதில் 50 காசு எங்கே போகுது? மத்திய அரசாங்கத்துக்கு போகுது. மிச்சம் 50 காசு மாநில அரசாங்கத்துக்கு போகுது. அப்போது இந்த 29 காசு உங்க கனெக்ட் பண்ணுறேன், கொஞ்சம் உன்னிப்பாக கவனிச்சுட்டே வாங்க. 50 50 போகுதா? அதற்கு பிறகு மத்திய அரசாங்கத்திற்கு செல்லக்கூடிய அந்த 50 காசுலையுமே 41% எதற்காக செலவிடப்படுகிறது என்றால் பினான்ஸ் கமிஷனுடைய ரெக்கமெண்டேஷன் பேர்ல 50 பைசால 41% என்பது மீண்டும் மாநில அரசாங்கங்களுக்கு பிரித்து கொடுக்கப்படுகிறது. அப்போ கால்குலேட் பண்ணா 20.5 பைசே திருப்பி மாநில அரசாங்கத்துக்கு பிரித்து கொடுக்கப்படுதா? இப்போ மத்திய அரசாங்கத்துக்கு எவ்வளவு இருக்கு? 29.5. ரவுண்டு பண்ணா 29 பைசா தான் மத்திய அரசாங்கத்திற்கு செல்கிறது. ஸோ ஒரு ரூபா ஜிஎஸ்டி கட்டிங்கன்னா அதில் டாக்ஸ் டெவல்யூஷன் போக மத்திய அரசாங்கத்துக்கு 50 காசு, அதில் டாக்ஸ் டெவல்யூஷன் அது போக மிச்சம் 29.5, ரவுண்ட் பண்ணால் 29 காசு தான் மத்திய அரசாங்கத்திற்கு செல்கிறது. இவர்கள் மாறாக மாநில அரசாங்கத்திற்கு அது கூட சொல்லல, தமிழ்நாட்டுக்கே 29 காசு தான் வருது என்ற ஒரு மிகப்பெரிய உருட்டிக்கிட்டு இருக்காங்க. அது ரொம்பவே தவறான ஒரு தகவல். இன்னும் சொல்ல போனா நிர்மலா சீதாராமன் அவர்கள் ரொம்ப கிளியரா சொல்லியிருக்காங்க, தமிழ்நாட்டிலேருந்து வசூலிக்கப்பட்ட வரி எவ்வளோ, இங்கேருந்து வசூலிக்கப்பட்ட வரியை விட மாநில அரசாங்கத்திற்கு கொடுக்கப்பட்ட டெவல்யூஷன், டாக்ஸ் டெவல்யூஷன் மூலமாக மீண்டும் கொடுக்கப்பட்ட தொகை என்பது அதிகம் அப்படிங்கிறது நிர்மலா சீதாராமன் பலமுறை ஸ்டாட்டிஸ்டிக்காக விளக்கியிருக்காங்க. டைரக்ட் டாக்ஸும் சரி, இன்டைரக்ட் டாக்ஸும் சரி. டைரக்ட் டாக்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க போன முறை வந்தபோதே விளக்குனாங்க, 6,23,000 கோடி ரூபாய் இங்கேருந்து மத்திய அரசாங்கத்துக்கு சென்றது. ஆனால் திருப்பி டாக்ஸ் ரெவல்யூஷனாக 6,96,000 கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலாக எதற்கு எவ்வளோ கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஸோ தமிழ்நாட்டிற்கு கொடுக்கப்பட்ட நிதி, அதில் நீங்கள் பாட்டு நிதி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்றீங்க, அதற்கான என்ன ஆதாரம், எது எதுக்கு எவ்வளோ எவ்வளோ கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறத சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்பவர்களுக்கு டாக்ஸ் டெவல்யூஷனாக 2,88,000 கோடி ரூபாய், கிராண்ட்ஸ் இன் எய்டாக 2,58,000 கோடி ரூபாய், செஸ்ஸுக்கு கீழே 57,557 கோடி ரூபாய், ஓல்டு பெண்டிங் டியூஸாக 1996 முதல் 2015 வரை பெண்டிங் டியூஸை கிளியர் பண்ணி 3,225 கோடி ரூபாய் கொடுத்திருக்கு மத்திய அரசாங்கம். 50 இயர் இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ லோனாக 50 வருடத்திற்கு இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ லோனாக 6,412 ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு. நபார்டு கன்செஷனல் லோனாக 82,507 கோடி ரூபாய். ஒட்டுமொத்தமாக 6,96,666 கோடி ரூபாய் தமிழக அரசாங்கத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கு 9 ஆண்டுகளில் மட்டுமே. இங்கேருந்து வரி வசூலிக்கப்பட்டது நேரடி வரியாக எவ்வளோ? 6,23,000 கோடி ரூபாய். ஸோ கொடுக்கப்பட்டதை விட அளிக்கப்பட்டது மீண்டும் மாநில அரசாங்கத்திற்கு கொடுக்கப்பட்டது அதிகம் அப்படிங்கிறத பார்த்திருக்கோம். அடுத்து ஜிஎஸ்டி தொடர்பாக இன்னும் முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு, அது என்னப்பா ஐஜிஎஸ்டி, சிஜிஎஸ்டி, எஸ்ஜிஎஸ்டி ஒரே ஜிஎஸ்டி தான் சொன்னீங்க, எதற்காக இப்படி பிரிச்சு பிரிச்சு மக்களை ஏமாத்துறீங்களா, மக்களை கொள்ளையடிக்கிறீங்களா அப்படின்ட்டு சில பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஐஜிஎஸ்டி, சிஜிஎஸ்டி, எஸ்ஜிஎஸ்டி ரொம்பவே சிம்பிளான விளக்கங்க. யார் வணிகம் செய்கிறாங்களோ அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும் ஐஜிஎஸ்டி, சிஜிஎஸ்டி, எஸ்ஜிஎஸ்டிக்கான டிஃப்ரென்ஸ். இன்ட்ரா ஸ்டேட் டிரான்சாக்ஷனுக்கு உதாரணத்திற்கு நாம் இருவருமே தமிழ்நாட்டில் இருக்கோம், நமக்குள்ள பரிவர்த்தனை நடக்கிறது, நான் உங்களுக்கு குட்ஸ் தரேன், நீங்கள் எனக்கு காசு தரீங்க அப்படின்னா இந்த டிரான்சாக்ஷன் இருக்கு இல்லையா, இதற்கு பெயர் இன்ட்ரா ஸ்டேட் டிரான்சாக்ஷன். இதற்கு சிஜிஎஸ்டி மற்றும் எஸ்ஜிஎஸ்டி ஆகிய இரு வரிகள் போடப்படும். உடனே இப்போ 18% ஒரு குட்டுக்கு ஒரு டாக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. சிஜிஎஸ்டி 18%, எஸ்ஜிஎஸ்டி 18% கிடையாது. சிஜிஎஸ்டி 9%, எஸ்ஜிஎஸ்டி 9%, ஆட் பண்ணா 18. ஸோ எஸ்ஜிஎஸ்டி சிஜிஎஸ்டி தனித்தனியாக இருக்கிறதுனால எவ்வளோ வரி அதற்கு விதிக்கப்படுகிறதோ அந்த பொருளுக்கு அதை விட அதிகமாக 2 மடங்கு அதுக்கு டாக்ஸ் போட்டுருவாங்க அப்படின்னு நினைக்கிறது தவறான ஒரு புரிதல். அப்படி கிடையாது. அப்போ ஐஜிஎஸ்டி என்பது என்னவென்றால், தமிழ்நாட்டிலிருந்து இருக்கக்கூடிய ஒரு வாடிக்கையாளர் பக்கத்து மாநிலம், உதாரணத்துக்கு சொல்றேன், இன்டர் ஸ்டேட்டுக்காக தமிழ்நாட்டிலிருந்து கேரளாவில் பர்ச்சேஸ் பண்றீங்க என்றால் உங்களுக்கு ஐஜிஎஸ்டி விதிக்கப்படும். இந்த ஐஜிஎஸ்டி கீழே அந்த குட்டுக்கு நீங்க என்ன சாமான் வாங்குறீங்களோ அதற்கு 18% டாக்ஸ் என்றால் இந்த 18% ஐஜிஎஸ்டி என்கிற கணக்கில் தான் எடுத்துக்கொள்ளப்படும். இதுதான் integrated goods and service tax. So intra ஸ்டேட்டுக்கு சிஜிஎஸ்டி மற்றும் எஸ்ஜிஎஸ்டி, இன்டர் ஸ்டேட்டுக்கு ஐஜிஎஸ்டி. இது எல்லாருக்குமே தெரியும், இது எல்லாமே பொது வழியில் இருக்கு. வர்த்தகம் செய்யக்கூடிய அனைவருக்கும் தெரியும், பிசினஸ் கிளாஸ் பீப்புள் மட்டும் இல்லை, சாதாரண வியாபாரிகள் அனைவருக்குமே தெரியும், ஜிஎஸ்டி ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். இது எல்லாம் தெரிந்தும் கூட ஒரு சில விஷமிகள் ஜிஎஸ்டியை பற்றி தவறான பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சில ஃபேமஸ் யூடியூபர்ஸ், அவருடைய பேர் நான் சொல்ல விரும்பல, ரொம்ப ஃபேமஸானவங்க, ட்ரோல் பண்ணுறதுல ஸ்பூஃப் பண்ணுறதுல அவங்க தான் பெரிய ஆட்கள் அப்படின்னு சொல்லணும். அவர்களுடைய கண்டென்ட்லேயே ஜிஎஸ்டி வந்த புதுசில் அவங்க ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. என்ன வீடியோனா, தோசை ஆர்டர் பண்ணுறாரு ஒருத்தர், அந்த தோசைக்கு சிஜிஎஸ்டி, எஸ்ஜிஎஸ்டி, ஐஜிஎஸ்டி எல்லாம் போட்டு 40 ரூபா தோசை 400 ரூபா வருது. அப்போ 400 ரூபா ஏன் வருதுன்னு கேட்கும்போது, பாருங்க எஸ்ஜிஎஸ்டி இருக்குது, சிஜிஎஸ்டி இருக்குது, ஐஜிஎஸ்டி இருக்குது, எல்லாத்தையும் கட்டணும், ஸ்டேட்டு தெரு ஊர் வரைக்கும் ஜிஎஸ்டி போட்டிருக்காங்க அப்படின்ட்டு அவர் சொல்லுவார். இது எவ்வளோ ஒரு தவறான புரிதல், ரொம்ப எளிதில் மக்கள் மனசில் ஒரு விஷயத்தை விதைக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் ஜிஎஸ்டிக்கு முன்னாடி நீங்கள் பில் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா தெரியும், நீங்கள் நிறைய பில்ஸ்லாம் இருக்கும். ஜிஎஸ்டிக்கு முன்னாடி ஜிஎஸ்டிக்கு அப்புறமா நீங்கள் பில்ஸ் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஜிஎஸ்டிக்கு முன்னாடி எவ்வளோ ஃபுட்டுக்கு வரி இருந்ததோ அதை விட மிக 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 குறைவாக தான் ஜிஎஸ்டிக்கு அப்புறம் உணவுக்கான வரி என்பது நீங்க புரிஞ்சுக்கணும், இன்னும் ரொம்ப அத்தியாவசிய பொருட்களுக்கு வரியே கிடையாது. இன்னும் அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கு வரியே இல்லாம ஆக்குனது ஜிஎஸ்டியுடைய பெருமை, ஜிஎஸ்டியுடைய பங்கு. எதற்காக சொல்றோம்னா, அந்த அட்வர்டைஸ், அந்த ட்ரோல், அந்த ஸ்பூஃப்ல எஸ்ஜிஎஸ்டி தனியாக, சிஜிஎஸ்டி தனியாக, ஐஜிஎஸ்டி தனியாக, ஊரு தெரு எல்லாத்துக்குமே ஜிஎஸ்டி தனித்தனியாக 18%, 18%, 18% தனித்தனியாக போட போவது கிடையாது. என்ன, ஐஜிஎஸ்டி என்றால் ஒட்டுமொத்தமாக எவ்வளோ வரி இருக்கோ அது அப்படியே எடுத்துப்பாங்க. சிஜிஎஸ்டி எஸ்ஜிஎஸ்டி என்றால் அதை இரண்டாக பிரித்து எடுத்துப்பாங்க அப்படிங்கிறது தான் கணக்கு. இதுல நம்ம தெளிவாக இருக்க வேண்டும். சரி, அடுத்த முக்கியமான குற்றச்சாட்டு ஜிஎஸ்டி மேல என்ன வைக்கிறாங்கன்னா, அதிகமாக பாதிக்கப்படுவது வியாபாரிகள் தான், வியாபாரிகள் தான் அதிகமாக ஜிஎஸ்டி கட்ட வேண்டியதாக இருக்கு அப்படின்னு சொல்பவர்களுக்கு வியாபாரிகள் இந்த இன்டைரக்ட் டாக்ஸினுடைய பேர்டனை கன்சியூமர்ஸ் மேல ஷிஃப்ட் பண்ணிடலாம். அதுதான் இன்டைரக்ட் டாக்ஸ். இந்த டாக்ஸ் பேர்டன் அப்படிங்கிறது ஷிஃப்ட் ஆகிட்டே இருக்கும். எண்டு கன்சியூமர் தான் அந்த ஜிஎஸ்டினுடைய தொகையை ஃபைனலாக பேர் பண்ண போகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். வியாபாரியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு term, input GST, output GST. Input GST அப்படிங்கிறது அந்த வியாபாரி அந்த குட்ஸை வாங்குறதுக்காக டாக்ஸ் பே பண்ணியிருப்பாங்க இல்லையா, ஜிஎஸ்டி பே பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த டாக்ஸை விட அதிகமாக அவுட்புட் ஜிஎஸ்டி இருந்தால் அரசாங்கத்திற்கு கொடுக்க வேண்டிய தொகை ஜிஎஸ்டி தொகை தான் அவுட்புட் ஜிஎஸ்டி. இந்த இன்புட் ஜிஎஸ்டியை விட அதிகமாக அவுட்புட் ஜிஎஸ்டி இருந்தால் மட்டும்தான் வியாபாரிகள் அரசாங்கத்துக்கு ஜிஎஸ்டி பே பண்ணணும். அவங்க அதிகமாக வரி கட்டியிருந்தாங்க, அவங்களுக்கு ஜிஎஸ்டி உள்ள வந்ததை விட அவங்க அதிகமாக ஜிஎஸ்டி கட்டியிருக்காங்கன்னா வியாபாரிகள் ஜிஎஸ்டி பே பண்ண தேவையில்லை, அரசாங்கம் காம்பன்சேஷன் பே பண்ணும் அப்படிங்கிறது தான் இப்போது நமக்கு தெரிய வருது. சப்போஸ் ஒரு வியாபாரி ஒரு பொருளை 100 ரூபாய் கொடுத்து வாங்குறான், அந்த 100 ரூபாய் பொருளுக்கு 18% ஜிஎஸ்டி என்றால் 118 ரூபா அதனுடைய காஸ்ட். ஸோ 118 ரூபா கொடுத்து வாங்கும்போது 18 ரூபா இவன் ஜிஎஸ்டி கட்டியிருக்கான். அதே வியாபாரி அதே பொருளை எக்ஸ்ட்ரா லாபம் வச்சு, ஒரு சும்மா எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், 200 ரூபாய்க்கு விற்கிறான்னு வச்சுக்கோங்க. 200 ரூபாய்க்கு விற்கும் போது அதே 18% டாக்ஸ் கட்டி கன்சியூமர், எண்டு கன்சியூமர் வாங்குவான். அப்போ 36 ரூபா டாக்ஸ் கட்டுவான். 236 ரூபா கட்டி அந்த பொருளை வாங்குவான். இந்த டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா, இந்த 18 அண்ட் அந்த 36 ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் 36 - 18, 18 ரூபா மட்டும் அவன் ஜிஎஸ்டி கட்டினால் போதும். அப்போ இது எப்படி வியாபாரிகளை பாதிக்கக்கூடிய ஒரு வரியாக இருக்கும்? அண்ட் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மிடில் கிளாஸ் பாதிக்கக்கூடிய வரியும் கிடையாது. வரி கம்மியாக இருக்கு. முன்னாடி ஜிஎஸ்டிக்கு முன்னாடி எவ்வளோ வரி இருந்ததோ அதை விட எப்படி இப்போ வரி கம்மியாக இருக்கு அப்படிங்கிறத ஸ்டாட்டிஸ்டிக்கலாக நம்ம பார்த்தோம். இப்படி ஜிஎஸ்டி ஹோலிஸ்டிக்காக நம்ம பார்க்கும்போது எல்லா விதத்திலையுமே தேசத்திற்கு, ஏன் ஒட்டுமொத்த மக்களுக்குமே நன்மை பயக்கக்கூடிய ஒரு டாக்ஸேஷன் அப்படிங்கிறத காலம் நமக்கு உணர்த்தியிருக்கு. வருடா வருடம் ஜிஎஸ்டி கலெக்ஷன் அதிகமாயிட்டு இருக்கு. இன்னும் என்ன வருத்தம் என்றால் 7 வருடம் கழித்தும் இந்த ஜிஎஸ்டி தொடர்பான விளக்கத்தை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிற அளவுக்கு எதிர்கட்சியினுடைய அந்த பொய் பிரச்சாரம் அப்படிங்கிறது வலுவாக இருக்கு. அதை கவுண்டர் செய்வதற்கு இந்த தரப்பிலிருந்து அந்த அளவுக்கு ஒரு வலுவான வாதம் ரிப்போர்ட்டில் கொடுக்கவில்லை என்பதுதான் எதிர்கட்சியினுடைய ஒரு மிகப்பெரிய சக்சஸாக இருக்கு. ஸோ அதனால தான் எதிர்கட்சியினுடைய அந்த கட்டாயத்தினால இந்த பொய் பிரச்சாரத்தை தகர்த்தெறிய வேண்டும் அப்படிங்கிற கட்டாயத்தினால இந்த வீடியோவை சுருக்கமாக பதிவு பண்ணியிருக்கோம். ஜிஎஸ்டி தொடர்பாக இன்னும் ஜிஎஸ்டி தொடர்பாக நிறைய வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டியது இருக்கு. அதெல்லாம் அடுத்தடுத்த காணொலிகளில் கண்டிப்பாக முற்றுப்புள்ளி வைப்போம். உங்களுக்கு ஜிஎஸ்டி தொடர்பாக ஏதாச்சும் விளக்கம் அளிக்க வேண்டும், இல்லைனா உங்களுக்கு பாயிண்ட்ஸ் ஆட் பண்ண வேண்டியது இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்ஸ் சொல்லுங்க. கண்டிப்பாக அடுத்த வீடியோ நம்ம ஆட் பண்ண ட்ரை பண்ணுவோம். ஒட்டுமொத்தமாக இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸ் சொல்லுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். முதலில் வணக்கம், வந்தே மாதரம்.
Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு ThiruvarulTV புது பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு. கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.